அப்படின்னா 21/10/2025 செவ்வாய்க்கிழமை அமாவாசை திதி 5:48 மாலை முடிஞ்சிருது. 5:48 மேல நமக்கு பிரதம திதி இருக்கும். அதுக்கு மேல நம்ம நோன்பு இருந்து வழிபடுவது உத்தமம் அல்ல. சரிங்க, அமாவாசை என்னைக்கு வருது? அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களுக்கு இலை போடக்கூடிய நேரத்தையும் சொல்லுங்க அப்படின்னு அன்பு உறவுகள் கேட்டிருக்காங்க. 21/10/2025 தாங்க நம்ம வீட்டுல முன்னோர்களுக்காக வழிபடக்கூடிய நாள். இது செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்திருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த கேதார கௌரி விரதமும் நாங்க இருக்கிறோமே, அமாவாசை விரதமும் நாங்க இருந்து வழிபடலாமா அப்படின்னா கண்டிப்பாக வழிபடலாம். ஏன்னா முன்னோர்களை மட்டும் நம்ம எந்த ஒரு விஷயத்துக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா முன்னோர்கள் வழிபாடுதான் ரொம்ப ரொம்ப நமக்கு பலம். அதன் பிறகுதான் மற்ற வழிபாடு. அதனால இதே விரதத்தோடு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறங்க. விரதங்கிறது என்ன? அன்னைக்கு மனதார தெய்வங்களை வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதா விரதம். இப்படி இந்த கேதார கௌரி விரதத்துக்கு சிலவங்க கலசம் வச்சு வழிபடக்கூடிய வழிமுறைகள் இருக்கு. சிலவங்க உருவ படம் வச்சு லட்சுமி படம் வச்சு வழிபடுறதும் இருக்கு. உங்களுக்கு எப்படி சௌகரியமோ, நீங்க எந்த வழியை ஃபாலோ பண்றீங்களோ அதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க புதுசா கலசம் எடுத்து வைக்கணும் அப்படின்னா உங்க தலைமுறையில யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க கையால கலசத்தை வாங்கி வச்சு வழிபடலாம். இல்லைங்க நான் ஆசைப்படுறேன், நான் இந்த முறை கலசம் வச்சுதான் வழிபடணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க ஊர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க தலைமுறை தலைமுறைய. அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த விளக்கத்தை சொல்லுங்க. அவங்க ஆத்மார்த்தமா மனசார அவங்க கலசம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த கலசத்தை வச்சு நீங்க வழிபடலாம். இல்ல அப்படின்னா ஒரு கோவில்ல போய் அர்ச்சகர்கிட்ட போய் இது மாதிரி நான் கேதார கௌரி நோன்பு இருக்க போறேன், எனக்கு கலசம் வச்சு கொடுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கலசம் பிடிச்சு கொடுப்பாங்க. அந்த விளக்கத்தை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. அதன் மூலியமா நீங்க அப்படியே ஆரம்பிச்சு வரலாம். ஏன்னா கலசம் வச்சு வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இந்த வழிபாடு செய்யறதுனால கணவருடைய ஆயுள் விருத்தி, தீர்க்க சுமங்கலி, குடும்பத்துல எல்லோரும் நலத்தோடு வளத்தோடு செல்வ செழிப்பாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சிவசக்தியுடைய பரிபூரண ஆசி கிடைக்கும், மகாலட்சுமி அனுக்கிரகமும் உங்க குடும்பத்துல நிறைஞ்சிருக்குங்க. சரி, இப்ப முன்னோர்களுக்காக நம்ம கேதார கௌரி விரதங்கள் நம்ம சொல்லிட்டோம். எந்த நேரங்கள்ல எந்த நாள்ல இருக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கிறலாம். சரி, இப்ப நம்ம அமாவாசை விரதம் இருக்கணும். இந்த அமாவாசை விரதம்ங்கிறது காலையில நம்ம 6 மணிக்கு முன்னாடி எழுந்து இதே தான் கேதார கௌரி விரதமும் அப்படியே தான் ஃபாலோ.
இதனுடைய முழு வீடியோ இந்த வீடியோவுக்கு கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்க உங்களுக்காக.